வணக்கம். மாணிக்கவாசகரின் திருப்பள்ளியெழுச்சி. முந்தி முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனை. செந்தழல் புரள் திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதி ஆனாய் அப்படின்னா முந்தைய முதல் என்பது என்ன? முதலுக்கு முந்தியவன், முதலுக்கு முன்னரே இருக்கும் துவக்கம், அனைத்திற்கும் முற்பட்ட முதல், எல்லா உயிர்களும் தோற்றுவிப்பதற்கான வித்து விழுப்புரல், அதனால் முந்திய முதல். நடு என்பது இடைநிலை, அவரவர் வினைகளுக்கேற்ப கால எல்லை வரை அவர்களை பாதுகாத்தல். இறுதி என்பது முடிவு நிலை, உயிர்களை தம்மிடத்தில் ஒடுக்கி அனைத்திற்கும் முடிவாய் என்பது இறுதி நிலை. மூவரும் அறிகிலர், உம்மை மும்மூர்த்திகளும் அறிய முடியவில்லை. இந்த முதல் நடு இறுதி எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. மூவரும் அறிகிறார், யாவர் மற்ற அறிவார்? வேற யாருக்குப்பா தெரியும்? அவங்களுக்கே புரியல, வேற யாருக்கு தெரியும்? பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார். பந்தனை என்பது உமையாளுக்கு திருப்பந்தனை என்று ஒரு பெயர் உண்டாம். அது போன்ற மென்மையான விரல்கள் உடையவள் என்றும் பொருள். பந்தனை விரலியும் நீயும், நீயும் என்பது ஈசனும், நின் அடியார். பந் அவளுக்கு அவளுக்கு உறுதுணையாக நீயும், உமாவும் உமை சமேதரும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே. நீ உன் மனைவியோடு அடியார்களின் பழமையான இல்லத்திற்கு எழுந்தருளி. அடியார்களின் பழமையான இல்லம் அப்படின்னா பக்குவப்பட்ட உள்ளம் என்று பொருள். அடியார்கள் உள்ளம் என்கிறது இற்று போயிருக்கிறது. எதனால் இற்று போயிருக்கிறது? மும்மலங்களையும் அழித்து ஆசாபாசங்களை வெறுத்து துறந்து சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி இற்று போன உள்ளத்தில் எழுந்தருளும் பரமன். எப்படி எழுந்தருளுகிறான்? உமை சமேதராய் எழுந்தருளுகிறான். அந்த அடியார்களின் பண்பட்ட உள்ளமே இறைவனது சிம்மாசனம். ஆகவே இறைவன் தம்பதி சமேதராய் அடியார்களின் பழங்குடிலில் எழுந்தருள்கிறார் என்று விளக்குகிறார் மாணிக்கவாசகர். செந்தழல் திருமேனியும் காட்டி, செந்தழல் புரை திருமேனியும் காட்டி, திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி. உன்னை அறிய முற்பட்ட போது நெருப்பாக இருந்தாய், உன் செந்தழல் சிவந்த மேனியை காட்டினாய். பிறகு திருப்பெருந்துறையுறை கோயிலையும் காட்டினாய்.
அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய். நீ குருந்த மரத்தடியில் முத முதலில் நான் உன்னை சந்தித்த போது குருந்த மரத்தடியில் அமர்ந்திருந்தாய். அந்தணனாக வந்து அமர்ந்திருந்தாய். அந்தணனாக வந்து என்னை ஆட்கொண்டாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அரிய அமிர்தமே, நிகரற்ற அன்பையும் கருணையும் கொண்ட இறைவனே, அன்பில் விளைந்த ஆரமுதே எழுந்தருளி உயிர்களை ஆட்கொள்வாயாக என்று வேண்டுகிறார் மாணிக்கவாசகர். Thank you.